ஓர் தந்தைக்கு தன்னுடைய வாரிசு பெருங்கர்வம், பெருமை என்றும் கூறலாம். வாரிசுக்கோ அவருடைய தந்தை கௌரவம், அவரின் முன்மாதிரி. கூறாமலேயே தனையனின் விருப்பங்களை அறிபவர் தந்தை. அதை நிறைவேற்ற முயற்சியும் மேற்கொள்வார். மறுபுறமோ வாரிசு தன் தாய் தந்தையருக்கு பெருமை சேர்க்க முயற்சிகள் மேற்கொள்வார். ஆனால் இந்த உறவு ஒரு கட்டத்தில் உடைந்து நொறுங்குகின்றது. எப்பொழுது? வாரிசானவர் சுயமாக தன் வாழ்வின் துணையை தேடும் போது. காரணம் என்ன? மனம் திறந்த கருத்து பரிமாற்ற குறைவு. வாரிசானவர் விவாக பருவத்தை அடைந்ததும் ஈன்றோர் அவரிடத்தில் என்ன வினவ வேண்டும்? உகந்த பணியை செய்வோம் என முடிவெடுக்கின்றனர். ஆனால் வாரிசு வருங்காலத்தை தேர்ந்தெடுக்க தமக்கு உரிமையுள்ளது என கருதுகிறார். மனதளவில் இருவரும் வேதனை கொண்டு மனம் திறக்க மறுக்கின்றனர். அத்தருணத்திலே ஈன்றவர் இருவரும் தன் வாரிசின் இச்சைகளை விளங்கிக் கொள்ள முயற்சிக்க வேண்டும். அவர்களின் உள்ளத்தில் நம்பிக்கையை உருவாக்குவதற்கான நடவடிக்கையை வாரிசானவர் மேற்கொள்ள வேண்டும். ஒருமுறை மனம் திறந்து உரையாடினால் உலகம் நிலைக்கும், உறவுகளோ செழிக்கும். அதோடு மனம் <laughs> ஆரவாரம் கொண்டு நாமம் கூறும் radharadha.